கண்மணி அன்பு விட்டு விலகி போகக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பு வெண்ணிலா பேசுறதெல்லாம் கண்மணி கேட்டுடுறாங்க. கண்மணி வந்ததை பார்த்து அன்பு வெண்ணிலாவும் ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதும் அன்பு பேச போகிறாங்க. உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு கிட்ட போயிட்டு தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வெளியில் போயிடுறாங்க. இந்த நேரத்தில் அன்பு சொல்ல வராங்க, என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன்ட்டு. ஆனால் கண்மணி அதை கேட்காம, இந்த வெண்ணிலா சொன்ன மாதிரி நீங்கள் வெண்ணிலாவை முன்னாடி லவ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உண்மையா, என் தலையில் அடிச்சு சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னதும் உடனேவும் அங்கே அன்பு தலையில் அடிச்சு சத்தியம் பண்ணுறாங்க ஆமான்னு சொல்லிட்டு. உடனே கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. இதை கேட்டுட்டு அன்பு கண்மணி கண்மணி கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அன்பு நிற்காம கிளம்பி போயிடுறாங்க. வெண்ணிலா கிட்ட போகிறாங்க. கண்மணி வெண்ணிலா கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, இங்கே பாருடி, இந்த உண்மையெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரியும்ல, அன்பு உன்னை விரும்புறாருன்னு, ஆனால் ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் கண்மணி, அன்பு என்னை ப்ரப்போஸ் பண்ணாங்க. ஆனால் அவர் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுன்னு சொல்லிட்டு அவரை நான் தான் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணின பிறகும் அவர் மனசில் என்னை மறக்க முடியலைன்னு எனக்கு இன்னும் தோணுது. அதனால தான் உன்னை விலக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை அன்பு இருந்துட்டு, உன்னை லவ் பண்ணியிருந்திருக்கலாம், உன்னை மறக்க முடியாமல் அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு அவர் மனசு ஃபுல்லாக நான் மட்டும்தான் இருக்கிறேன். அன்புவை எந்த விதத்துலையும் என்னால் சந்தேகப்பட முடியாது. ஆனால் அவர் மறைச்சது ஒன்று என்னன்னா, உன்னை லவ் பண்ணதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. அதுதான் அவர் செஞ்ச தப்பு. மற்றபடி அவர் ரொம்ப நல்லவர் தான். என் மேலே அன்பு இல்லாமலாம் என்னை அவ்வளோ அக்கறையாக கவனிச்சிருப்பாரு. அன்பு என் மேலே உண்மையான லவ்வாக தான் இருக்கிறாரு. அதை நான் எப்படி அவரை ஏமாற்ற முடியும்? இங்கே பார் வெண்ணிலா, நீ தான் அவரை தவறாக புரிஞ்சுக்கிட்ட. அவர் உங்ககிட்ட வந்து உன் லவ், அவர் லவ்வை சொல்லும் போது நீ ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அப்படி ஏற்றுக்காம இப்போ வந்து என்னுடைய வீட்டுக்காரரை நீ பங்கு போடணும்னு நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, இல்லை கண்மணி, அவர் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை நம்பி என்னால் இந்த வீட்டில் இருக்க வைக்க முடியாது, நீ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உன்னுடைய உயிர் தோழிக்கே எப்படி துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறியே, அப்படி இருக்கும்போது உன்னை என்னால் எப்படி இந்த வீட்டில் வச்சிருக்க முடியும் அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. கண்மணி இங்கே பாரு, நீ தப்பு பண்ணுற, என்னை வெளியே அனுப்பிட்டு நீயும் அன்பும் சந்தோஷமாக இருந்துருவீங்களா, நான் இருக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி என்னை அன்பை வெறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.